வணக்கங்க. இன்றைக்கி ஒரு 6 கன்று சேல்ஸுக்கு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்ரிடு நல்ல ஹெச்எஃப் ப்ரீடுங்க. நல்ல பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸ்ங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸ்ங்க. கண்ணோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஃபாரின் ப்ரீடுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பாருங்கள், இதோட ஹைட் பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்ட் செவரவே டச் பண்ணும் பாருங்கள், அவ்வளோ ஹைட்டில் இருக்குங்க. நல்லா பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸ்ங்க. இதுவும் நல்ல ஹைட்டுங்க. கண்ணு நல்லா வெயிட்டான கண்ணுங்க. நல்ல ப்ரீடுங்க. பிளாக் அண்ட் ஒயிட் பேச்சஸில் நல்ல ஒரு ஹைப்ரீடு ஹெச்எஃப் குவாலிட்டியான கண்ணுங்க. கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஈக்குவலான சைஸ் தான் இருக்கும். 6 கண்ணையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுவும் நல்ல height, colour, black and white பேச்சஸ்ங்க.
இது நல்ல ஹெவி சைஸுங்க. கண்ணு
இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, பிளாக்கு, ஒரு ரெட்டிஷ்ங்க. மொத்தம் 3 கலர் மிக்சிங்காக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ரேரான ஒரு கலருங்க. கருப்பு வெள்ளை நார்மலாகவே பார்க்கலாம், பட் இந்த மாதிரி கலர் கொஞ்சம் ரேராகவே இருக்கும். எல்லாமே நல்லா கண்ணுங்களோட ஹைட் காமிக்கிறதுக்காக ஒரு கண்ணை நாங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சி நடக்கிற மாதிரி காமிக்கிறோம் பாருங்கள்.
ம் ம்
கண் எந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட்டில் இருக்குதுன்னு பாருங்கள். அவர் பிடிச்சிட்டு போவார். அவரோட ஹைட்டுக்கு ஈக்குவலாக தான் இருக்குங்க. பார்த்திங்கன்னா சைஸு எல்லாமே ஒரே சைஸில் தான் இருக்குங்க.
ம் அப்படியே.
6 கண்ணுமே எல்லாமே நல்லா டாப் ப்ரீடான கண்ணுங்க. வணக்கங்க.